Hi friends, welcome to Ashiba's lifestyle. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக பணியாரம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் 2 நேந்திர வாழைப்பழம், 1 கப் மைதா, 1 கப் சர்க்கரை, தேவையான அளவு நெய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இவ்வளோதாங்க. இதை வச்சு எவ்வளோ சூப்பராக பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி நேந்திர வாழைப்பழம் தாங்க 2 எடுத்திருக்கேன். நேந்திர வாழைப்பழத்துக்கு பதிலாக சாதா வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம். இந்த நேந்திர வாழைப்பழம் போட்டு செய்கிறனால இந்த பணியாரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்குங்க. கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் ஊற்றிட்டு 1 கப் கோதுமை மாவு நான் இதில் சேர்த்துக்க போகிறேங்க. ஸோ கோதுமை மாவுக்கு பதிலாக கொஞ்சமாக மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் 1/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஸோ இந்த ஏலக்காய் தூள் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். ஸோ ஸ்வீட்னஸை வந்துட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இதை நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி அதிகமாயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைகிறப்ப அந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸோ இது நம்ம சர்க்கரையை முழுசாக சேர்க்கறதுக்கு பதிலாக பவுட்ராகவும் அரைச்சி சேர்த்துக்கலாம். அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த ஒரே மாவை வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாங்க. இதை வச்சு தோசை ஊற்றலாம், பேன் கேக் பண்ணலாம், அது கூடவே போண்டாவும் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பணியாரம் தான் பண்ண போகிறோம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் வந்து கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஸோ லைட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். இதை வந்து நம்ம வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது பணியாரக்கல்லை வந்துட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடானதுமே ஃபஸ்ட்டு இதை சுற்றி நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் தடாவும் நம்ம ஊற்றுறப்ப இதில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் எண்ணெயை வந்துட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். நான் வந்து பணியாரம் ஊற்றுறதுக்கு நெய் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம நெய் சேர்க்குறப்ப இந்த பணியாரம் நல்ல மணமாக இருக்கும். ஸோ நெய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வேணாம் அப்படின்னா நம்ம சாதாரணமான ஆயிலே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லா வரும். ஸோ இப்போ பணியாரக்கல்ல எடுத்து மாவை ஊற்றிடலாம். ரொம்ப பெருசாக ஊற்றிடாமல் சின்னதாக ஊற்றிடலாம். அது வந்து பொங்கி வரப்ப பெரிய பணியாரமாக வந்துடும். ஸோ வந்துட்டு முக்கால் இருக்கிற அளவுக்கு நம்ம பணியாரத்தை ஊற்றிடலாங்க. இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போதுங்க. டக்கு டக்குன்ட்டு மாவை வந்து கரைச்சிட்டு டக்கு டக்குன்னு நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம இதை கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துடும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக பின்னாடி திருப்பி விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம நார்மல் பணியாரம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் அந்த ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு நம்ம திருப்பணும். நம்ம நார்மல் அரிசி பணியாரம்னா டக்குன்னு திருப்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இதை கேர்ஃபுல்லாக திருப்பி விட்டுக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்துட்டு திருப்பி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வேகிற அளவுக்கு விட்டுறலாம். வெளியே கிறிஸ்பியாக இருந்தாலும் உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துறதுனால ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சர் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.